ரஜினிகாந்த் நடிப்பில் அடுத்தடுத்து வெளியாக உள்ள மூன்று படங்கள். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தற்பொழுது கூலி படத்தை முடித்துவிட்டு நெல்சன் இயக்கும் ஜெயிலர் இரண்டாம் பாகத்தில் நடித்து வருகிறார். இந்த படத்தின் முதல் பாகமான ஜெயிலர் மிக பெரும் வெற்றியை பெற்றது. சுமார் அறுநூற்றி ஐம்பது கோடி ரூபாய்க்கும் அதிகமான இந்த படம் வசூலித்துள்ளதாக கூறப்படுகிறது. ரஜினிகாந்தின் திரைப்பயணத்தில் முக்கிய படமாகவும் ஜெயிலர் இருக்கிறது. இதே போன்று லோகேஷ் கனகராஜ் இயக்கும் கூலி என்ற படத்திலும் ரஜினிகாந்த் நடித்து முடித்துள்ளார். இந்த படத்திற்கும் அதிக எதிர்பார்ப்பு இந்திய அளவில் காணப்படுகிறது. ப ரஞ்சித் இயக்கிய காலா மற்றும் சங்கர் இயக்கிய டூ பாயிண்ட் ஓ படத்திற்கு பின்னர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் பேட்டை என்ற படத்தில் நடித்திருந்தார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வெளியான இந்த திரைப்படம் மிக பெரும் வரவேற்பை பெற்றது. குறிப்பாக ரஜினிகாந்தின் கெட்டப்பிற்கு கம்பேக் கொடுத்ததாக ரசிகர்கள் பலரும் பாராட்டினர். நீண்ட இடைவெளிக்கு பிறகு மிகவும் ஸ்டைலிஷான படத்தில் ரஜினிகாந்த் நடித்திருந்ததாக இயக்குனர் கார்த்திக் சுப்புராஜுக்கு பாராட்டுகள் குவிந்தன. கார்த்திக் சுப்புராஜ் ரஜினியின் தீவிர ரசிகர் என்பதால் சிறப்பான காட்சிகளை வைத்து எல்லோரையும் அசர வைத்திருந்தார். இந்த நிலையில் ஜெயிலர் இரண்டு படத்துக்கு பின்னர் ரஜினிகாந்த் கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் நடிப்பார் என்ற தகவல்கள் வெளிவந்துள்ளன. தற்பொழுது கார்த்திக் சுப்புராஜ் சூர்யா நடித்துள்ள ரெட்ரோ படத்தின் போஸ்ட் புரொடக்ஷன் பணிகள் தற்பொழுது விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. ரஜினிகாந்த் கார்த்திக் சுப்புராஜ் இணையும் படத்தை வேல்ஸ் பிலிம் இன்டர்நேஷனல் தயாரிக்க உள்ளதாக கூறப்படுகிறது. கார்த்திக் சுப்புராஜுடன் ரஜினிகாந்த் மீண்டும் இணைந்து நடிக்க வேண்டும் என அவரது ரசிகர்கள் பலரும் கருத்து தெரிவித்த நிலையில் அவர்கள் மீண்டும் இணைய உள்ளதாக தகவல்கள் பரவியுள்ளன. ரஜினியின் அடுத்தடுத்த மூன்று படங்கள் தயாராகி வருவதால் ரசிகர்களுக்கு மிகுந்த கொண்டாட்டத்தில் உள்ளனர்.